சிவம் சிவன் யோக தியான குழுவில் உள்ளவர்களுக்கு நமச்சிவாய. சிவராத்திரி அன்று முதல் காலம் ஆறிலிருந்து ஒன்பது மணி வரை பிரம்மதேவன் சிவனை பூஜித்த காலம் பிரம்ம பூஜை காலம். இதில் சிவன் சோமஸ்கந்தர் ரூபத்தில் அருள் தருவார். இரண்டாம் காலம் ஒன்பதிலிருந்து பன்னெண்டு மணி வரை மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம், தட்சிணாமூர்த்தியாக அருள் புரிவார். மூன்றாவது காலம் பன்னெண்டிலிருந்து மூன்று மணி வரை பார்வதி வழிபட்ட காலம். கண்ணு முழிக்க இயலாதவர் மூன்றாவது காலம் மட்டும் வழிபட்டாலே போதும், இரவு முழுவதும் கண் விழித்த பலன் கிடைக்கும். அந்த காலத்தில் லிங்கோத்பவராக அருள் புரிவார். நான்காவது காலம் மூணிலிருந்து ஆறு வரை. இந்த நேரம் தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் மனிதர்களும் அனைத்து உயிர்களும் வழிபட்ட காலம். இந்த காலத்தில் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சி அளிப்பார். நமசிவாய வாழ்க.